பார்க்கலாம். அப்படி மொரைக்காத, எனக்கு பயமா இருக்கு. ஏய் வினோத், ஹாஸ்டல்ல போய் சாப்பிடலையா? உனக்கு பசிக்கலையா?
அவன்கிட்ட என்ன பேசினாலும் பதிலே பேச மாட்டான். எனக்கு பசிக்குது, வா சாப்பிடலாம்.
ஏய் குணா, வினோத் பாவம்டா, அவன் என்னமோ வீட்டு நினப்புலயே இருக்கான். இல்லை வினோத், சாப்பாடு நான் நிறைய கொண்டு வந்திருக்கேன், ஷேர் பண்ணிக்கலாமா? கிட்ட வா.
ம், இவன் ஒரு சரியான தலையாட்டி பொம்மை. உன்கிட்ட நிறைய இருந்தா எனக்கு கொஞ்சம் கொடு. எங்க மம்மி எனக்கு எப்ப பார்த்தாலும் லெமன் ரைஸே வச்சு அனுப்புறாங்க. எனக்கு இது பத்தவே மாட்டேங்குது.
சும்மா இருடா குண்டா, உனக்கு இதே அதிகம். வினோத், உனக்கு இந்த ஸ்கூல் பிடிக்கலையா? சரி, நீ ஒன்றும் பேச வேணாம், எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட போறேன்.
அப்பா, என்ன இவ்வளவு வாசனையா இருக்கு? சாம்பார் சாதமா?
ஆமா.
நீ அதிகமா போட்டுப்பாங்க போல.
ம், உன்னை பார்க்க வச்சு சாப்பிட்டா எனக்கு வயிறு வலிக்கும். உனக்கும் கொஞ்சம் எடுத்து வைக்கிறேன். இப்போதான் நீ குட் பை. நல்லா இருக்கா?
ம் ம்
இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்தா தண்ணி குடி.
ரொம்ப thanks.
அப்பாடி, நீ பேசிட்ட, இனிமே நம்மளா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா?
ஓகே. இந்த குணா
அட, என் பேர் தெரியுமா? இனிமே நாமெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இவ பேர் என்னன்னு தெரியுமா?
தெரியும், சந்தியா.
ஏய், எப்படி கண்டுபிடிச்ச?
உன் டிஃபன் பாக்ஸ்ல எழுதி இருந்ததே.
வெரி குட், உனக்கு விக்கல எடுத்ததுல இனிமே உன் பேர் விக்கி, ஓகேவா?
ம், ஆமா, உங்க வீடு எங்க இருக்கு?
எங்க வீடு பக்கத்துல தான் இருக்கு, நடந்து கூட போலாம். ஏய் விக்கி, எங்க வீட்டுக்கு வரியாடா?
வார்டன் விடமாட்டாரே.
நீ கவலைப்படாத, வார்டனுக்கு தெரியாம ஹாஸ்டல்ல இருந்து வெளியே போக ஒரு வழி இருக்கு. நான் உன்னை கூட்டிட்டு போறேன். இந்த ஊரை நீ சுத்தி பார்த்திருக்கியா?
ம், இல்ல.
சூப்பரா இருக்கும், நாங்க சுத்தி காமிக்கிறோம்.
ப்ராமிஸ்?
ப்ராமிஸா. ஆனா ஒரு கண்டிஷன், நீ இனிமே அழவே கூடாது.
என்ன கண்டிஷன்? ம்.
வாட்ச்மேன், உங்களை பிரின்சிபால் கூப்பிடுறாங்க.
பிரின்சிபல் ஏன் கூப்பிட்டுருப்பாரு?
சீக்கிரம் வா, சீக்கிரம் வாடா. ம்.
வெண்ணிலவின் பாடல் வெள்ளிப்பனித்தூறல் கனவுகள் குளிக்கின்றதே. சின்ன மணல் வீடு வண்ணக் கனவோடு கதவுகள் திறக்கின்றதே. பழகிய பாசங்களும் தழுவிய நேசங்களும் பழகிய பாசங்களும் தழுவிய நேசங்களும் ஆடுது பொன்னூஞ்சலே. வெண்ணிலவின் பாடல் வெள்ளிப்பனித்தூறல் கனவுகள் குளிக்கின்றதே.
தேடிய பொன்மாலையில் மனதில் மார்கழி வாடை பூசிய ஈரம் நினைத்தால் சுடுகின்றதே.
பாசத்தில் இறை தேடிடும் பறவை கூட்டினை தேடும் வேகம் கொண்டு இதயம் உன்னை தேடுதே.
காலம் என்னும் நதியில் மனம் தூண்டில் போட்டு வாடும். ஓடிச் சென்ற நதியை இன்று கடலில் நின்று தேடும். இளமை நினைவு அலை மோதுதே.
கவிதை கதை படிப்பது சுகம், அது கவிதையா இல்லை நாவலா? மனதை தொடும் ரசனை தினம் இனி தோன்றுமா இனி தீருமா?
பூக்களுக்குள் தொங்கியதோ பட்டாம்பூச்சி நாள், அந்த பட்டாம்பூச்சி நாள்.
வெண்ணிலவின் பாடல் வெள்ளிப்பனித்தூறல் கனவுகள் குளிக்கின்றதே. சின்ன மணல் வீடு வண்ணக் கனவோடு கதவுகள் திறக்கின்றதே. பழகிய பாசங்களும் தழுவிய நேசங்களும் பழகிய பாசங்களும் தழுவிய நேசங்களும் ஆடுது பொன்னூஞ்சலே. வெண்ணிலவின் பாடல் வெள்ளிப்பனித்தூறல் கனவுகள் குளிக்கின்றதே.
ஏ விக்கி, ஏன்டா வெளியே நிக்கிற? பெல் அடிச்சாச்சு, வா உள்ள போலாம்.
டேய் குணா, சந்தியாவை இன்னும் காணோம். அவ இன்னைக்கு வரமாட்டாளா?
தெரியலடா, அவளுக்கு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன், காணும். அதான் நான் வந்துட்டேன், வா உள்ள போலாம்.
சரி நீ போ, நான் வரேன்.
வினோத், பெல் அடிச்சுட்டு இங்க என்ன பண்ற? உள்ள வா. சைலன்ஸ். வர பதினஞ்சாம் தேதி எக்ஸாம். டைம் டேபிள் எழுதி போடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. வினோத், அங்க என்ன வேடிக்கை? போர்டை பார்த்து எழுது.
டேய் குணா, நான் போய் சந்தியாவை பார்த்துட்டு வந்துடுறேன். சந்தியா, பாட்டிக்கு என்னாச்சு?
பாட்டிக்கு உடம்பு சரியில்லை,
என்ன பண்ணுது?
ரொம்ப ஜுரம், மூச்சு கூட விட முடியல.
அழாத சந்தியா,
பாட்டியை தவிர எனக்கு யாருமே இல்லைடா விக்கி.
நான் இருக்கேன். உன்னை பத்திரமா கடைசி வரைக்கும் பார்த்துப்பேன்.
போடா, நீ போய் சொல்ற. ஆனுவல் எக்ஸாம் வருதுல, அது முடிஞ்சோடனே நீ லீவுக்கு உங்க ஊருக்கு போயிடுவ.
மாட்டேன், நான் போக மாட்டேன். நான் உன் கூட தான் இருப்பேன்.
ப்ராமிஸ்?
God promise.
Vinod ரூம்ல காணோம் சார்.
இல்லையா?
இல்லையா சார்? இன்னைக்கு வந்து கூட்டிட்டு போறதா நான் போன் பண்ணி சொல்லியிருந்தேனே சார். எங்க போயிருப்பான்?
பதட்டப்படாதீங்க சார், அவன் எங்க போயிருப்பான்னு எனக்கு தெரியும். வாங்க போய் பார்க்கலாம்.
ஏ விக்கி, உன்னை கூட்டு போறதுக்கு உங்க அப்பா இந்நேரத்துக்கு ஹாஸ்டலுக்கு வந்திருப்பார்ல?
ஆமா, என்னை தேடிட்டு இருப்பாரு.
அப்புறம் என்ன பண்ணுவாரு?
தெரியல, நல்லா தேடட்டும்.
பாவம்ல, அவர் கூட நீ போயிடுறியா?
மாட்டேன், நான் போக மாட்டேன். நான் உன் கூட தான் இருப்பேன்.
அப்போ வார்டன் அடிக்க மாட்டாரா?
அடிச்சாலும் பரவாயில்ல, நான் போக மாட்டேன். உனக்குன்னு யார் இருக்கா?
சார் வினோத் இங்க இருக்கான் சார்.
இங்க
வினோத்,
ஏ விக்கி, உங்க அப்பா.
வினோத், வினோத், அப்பா வந்திருக்கேன் பாருடா.
ஏ வினோத் வாடா.
எந்திரி சந்தியா, வா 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 வா. சந்தியா வா, சீக்கிரமா வா வா வா.
ஆ வந்து வா வா, ஜாக்கிரதை.
பாத்து இறங்கு,
வினோத்,
பாத்து வா.
ஏ வினோத் நில்றா, அப்பா வந்திருக்காரு.
வினோத், வினோத், ஏய்
வேணாம் வேணாம், என்னை
வினோத் ஓடாத, நில்லு.
வினோத் ஓடாத,
விட்டுருங்க. நான் சந்தியாவோடய
சந்தியா நில்லு.
ஓடாத, ஏய் நில்லு வினோத்,
இருக்கேன். எனக்கு ஊருக்கு வர பிடிக்கல, நான் ஹாஸ்டல்லையே இருக்கேன். வேணாம்.
லீவுக்கு தானே ஊருக்கு போறேன், நில்லு.
நில்றா. ஏய் விழுந்துட போறா.
நில்றா வினோத் நில்லு.
இல்ல வேணாம், நான் சந்தியாவோடய இருக்கேன், என்னை விடுங்க.
ஏய் ஏய் வினோத்,
நில்றா
வேணாம்,
வாடா,
சந்தியா
எனக்கு சந்தியா தான் பிடிச்சிருக்கு.
நான் சொன்னா கேளுடா, வாடா வாடா வா.
எனக்கு வேணாம். சந்தியா, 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 விக்கி, விக்கி.
சொன்னா கேட்கணும்.
சந்தியா எழுந்துரு சந்தியா, எழுந்துரு.
அதுக்கப்புறம் சந்தியா பத்தி உன்னால எந்த தகவலும் தெரிஞ்சுக்க முடியல வினோத்.
எவ்வளவோ முயற்சி பண்ணேன், ஆனா எதுவும் தெரிஞ்சுக்க முடியல. இந்த உலகத்துல அவ எங்க இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனா என் இதயத்துல அவ தான் இருக்கா. கடைசி வரைக்கும் அங்கதான் இருப்பா. அவளை தவிர இன்னொருத்தியோட நிழலு கூட அங்க இடம் கிடையாது.
வினோத், தப்பா எடுத்துக்காதடா. புரியாத வயசுல பழகின பழக்கத்தை ஒரு புனிதமான காதலா நினைச்சு மனசுல சுமந்துக்கிட்டு ஏன்டா இப்படி கஷ்டப்படுற?
<laughs> சுமக்கிறதுக்கு காதல ஒண்ணு சிலுவை இல்லடா, அது என் உயிரோட உயிரா கலந்துட்ட ஒரு விஷயம்.